Hi guys, welcome back to our channel BI lifestyle. இன்றைக்கி நம்மளோட சேனலில் cheesy aval cutlet பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி கட்லெட் பண்ணுறதுக்கு முதல்ல ப்ரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக நான் இன்றைக்கி அவல் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஹாஃப் கப் அவல் எடுத்து நம்மளோட பேன் ஹீட் ஆனதும் பேனில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி இந்த அவலை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி அவலை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஆயில், கீ எதுவுமே யூஸ் பண்ணல. ஜஸ்ட்டு நான் ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த அவலை ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறோம். இந்த அவல் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம அவலை கையில் எடுத்து அப்படி உடச்சோன்னா சூப்பராக அவல் உடஞ்சி வரும். இந்த ஸ்டேஜில் இந்த அவலை மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அவலை பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா நம்ம கட்லெட்டுக்கு தேவையான ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சில்லி, கொஞ்சமாக கோரியண்டரும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பொட்டேட்டோவை நல்லா பாயில் பண்ணி அதையும் மேஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 டீஸ்பூன் க்ரீம் சீஸ் நான் இதுக்கு யூஸ் பண்ண எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா 1.5 கப் அவலை எடுத்து ஒரு வாட்டி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கிட்டு அது ஒரு 5 மினிட்ஸ் நம்ம தண்ணியில் சோக் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தான் இன்றைக்கி கட்லெட்டுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். முதல்ல நம்மளோட மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் முதல்ல நம்ம சோக் பண்ணி வச்சுருந்த அவலை ஆட் பண்ண போகிறோம். அவலை ஆட் பண்ணிக்கிட்டு இது கூட நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த பொட்டேட்டோவும் ஆட் பண்ணி கொடுக்கலாம். பொட்டேட்டோ ஆட் பண்ண பிறகு நம்ம சாப் பண்ணி வச்சுருந்த ஆனியன், சில்லி, கோரியாண்டர் மூணுமே ஆட் பண்ணி கொடுக்கலாம். இது கூட நீங்கள் இந்த ஸ்டேஜில் கேரட் கூட ஆட் பண்ணலாம், அது உங்களோட விஷ் தான். நான் இன்றைக்கி இதில் ஆட் பண்ணல. கேரட் ஆட் பண்ணால் ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம டிஷ்க்கு தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ண போகிறோம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது half tablespoon red chilli powder, garam masala, pepper powder இந்த மூணுமே இது கூட ஆட் பண்ணி கொடுக்குறோம். மூணுமே ஆட் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டு சூப்பர் நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். நம்ம அவலை சோக் பண்ணும்போது அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஈரப்பதம் இருக்கும், அதுவே நமக்கு போதுமாக இருக்கும். இதை பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு நல்லா பால் பிடிக்கிற அளவுக்கு பிசைஞ்சு விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து நம்ம கையில் வச்சு நல்லா டேப் பண்ணி நம்ம வந்து கட்லெட் பிடிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா குட்டி குட்டி உருண்டையை எடுத்து கையில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி அந்த ஓரங்களெல்லாம் ஃபிங்கர்ஸ் வச்சு சூப்பராக ரவுண்டாக இது பண்ணி விடுங்க.
நம்மளோட ஃபிங்கரை யூஸ் பண்ணி ஓரங்களெல்லாம் அழகாக ரவுண்ட் பண்ணி விடுங்க. அப்போ தான் கட்லெட் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் ஓரங்களெல்லாம் நல்லா பண்ணி விடுங்க. இப்போது நம்ம கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்மளோட பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது cheesy aval cutlet பண்ணுறதுக்கு அதே மாதிரி ஒரு சின்ன பால் எடுத்துக்கோங்க. எடுத்து அதோட சென்டரில் நம்மளோட ஃபிங்கரை வச்சு ஒரு ஹோல் போட்டுக்கலாம். ஹோல் போட்டுட்டு நம்ம இன்றைக்கி க்ரீம் cheese எடுத்துருக்குறோம். அந்த க்ரீம் சீஸை நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு ஆட் பண்ணி கொடுக்கலாம். நம்ம க்ரீம் சீஸ்க்கு பதிலாக மொசரல்லா cheese கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மொசரல்லா cheese ஆட் பண்ணிங்க அப்படின்னா பீஸா இழுக்கும்போது நூல் நூலாக வரும்ல, அதே மாதிரி இது வரும். நான் இன்றைக்கி க்ரீம் cheese தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு க்ரீம் cheese இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம cheese ஆட் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு நிஜமாகவே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். cheese ஆட் பண்ண பிறகு அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து மேலே வச்சு அழகாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. cheese வச்ச பிறகு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணுங்கள். cheese வெளியே வராத மாதிரி அழகாக ரவுண்டாக இதை மாதிரி கட்லெட் ஷேப்பில் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கட்லெட் அழகாக வந்துருச்சு. இதை வந்துட்டு நம்ம பிளேட்டில் வச்சுட்டு எல்லாத்தையும் இதே மாதிரி கட்லெட்டாக எடுக்க போகிறோம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்மளோட அவல், கார்ன்ஃப்ளவர் மாவு, கட்லெட் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போது எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்மளோட கட்லெட்டை எடுத்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்குறோம்ல, அதில் நல்லா டிப் பண்ணுறோம். நல்லா டிப் பண்ணிவிட்டு அதை அப்படியே அவலை பவுடர் பண்ணி வச்சுருக்குறோம்ல, அதுலேயும் டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அவலை நல்லா டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இது நிஜமாகவே நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. டிப் பண்ணி எடுத்து நம்ம ஆயிலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா கட்லெட்டையுமே கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணி அவலில் டிப் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நம்மளோட சேனல் பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட்லெட்ஸ் ஆட் பண்ணி கொடுத்தாச்சு. ஒரு பக்கமாக வெந்ததும் அதை திருப்பி போட்டு நெக்ஸ்ட்டு இதை வேக விடுறோம். ஈவனாக திருப்பி போட்டு வேக வைங்க, அப்போ தான் கலர் ஈவனாக இருக்கும். தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. கட்லெட் நல்லா வெந்துட்டுருக்கு.
நல்லா திருப்பி போட்டு கட்லெட்டை வேக வச்சிடுங்க. இப்போ கட்லெட் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எல்லா கட்லெட்டையும் இதை மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம cheesy aval cutlet சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போது ஒரு கட்லெட்டை பிச்சு காமிச்சு தரேன். பார்த்திங்கன்னா cheese உள்ளாடி அழகாக மெல்ட் ஆகிருக்கும் பாருங்கள். பார்த்திங்களா, cheese நல்லா மெல்ட் ஆகிருக்கு. இதை டொமேட்டோ கெச்சப் கூட டிப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நிஜமாகவே இந்த ரெசிபி நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் கண்டிப்பாக விரும்புவாங்க. இது வந்து நம்ம cheese வைக்காமல் பண்ண கட்லெட். கைஸ், நம்மளோட cheesy aval cutlet recipe ready ஆயிடுச்சு. எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.